ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல 24வது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய பக்தர்கள் ஏராளமானவங்க. எல்லாருக்குமே வயசு வித்தியாசம் கிடையாது. குழந்தைகள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் பக்தர்கள் இருக்காங்க. அந்த வகையில பாபாவினுடைய தீவிரமான பக்தை ஒரு வயசான பாட்டி. அந்த பாட்டி பாபாவினுடைய ஆலயத்துல பாபாவுக்கு அருகிலேயே அமர்ந்து தினம்தோறும் பாபாவிற்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவள். அந்த அளவிற்கு அதிர்ஷ்டசாலி அந்த பாட்டி. இது தினம்தோறும் அந்த பாட்டிக்கு ஒரு வாடிக்கை. அதாவது பாபாவுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்திருப்பாங்க. பாபா சொல்றது நல்லது கெட்டது, குட்டி குட்டி கதைகள், போதனைகள் எல்லாத்தையும் கேட்டு தன்னை தானே செதுக்கி கொண்டே இருந்தாள் அந்த பாட்டி. ஏன்னா அந்த பாட்டியினுடைய வயதிற்கு பாபா சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே புதுசா இருக்கும். அந்த அளவிற்கு பாபா தினம் தினம் புது புது விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதை கேட்கும் போதெல்லாம் அந்த பாட்டி தன்னை மெருகேற்றி கொள்வார் மனசளவுல. ஆனா அந்த பாட்டி எப்படி இருந்தாங்க தெரியுமா? வயது முதிர்ந்த பாட்டி, உடல் தளர்ந்து தோல் சுருங்கி இருந்தாங்க. ஆனா மனசு மட்டும் ரொம்ப இளமையா வச்சிருந்தாங்க பாபாவினுடைய அத்தனை செய்திகளையும் கேட்டு. இப்படி பாபாவினுடைய அருகிலேயே இருக்கக்கூடிய அவள், அந்த பாட்டி, ஒரு முறை என்னாச்சு, பாபா பக்தர்கள் கூட எல்லார் கூடயும் பேசிக்கிட்டு படுத்துட்டாரு. படுத்த உடனே மற்ற பக்தர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த சத்தத்தை குறைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா பாபா ஓய்வெடுக்க போறாரு, நாம தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தத்தை குறைச்சி பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த பாட்டி என்ன பண்ணா, திடீர்னு அவருடைய கால்களை அமுக்க ஆரம்பிச்சா. அதற்கு பிறகு இடுப்பை அமுக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு கைகள் அமுக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு பாபாவை திருப்பி படுக்க வச்சு வயிற்றை அழுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த உடனே பக்தர்கள் எல்லாம் கோவமாயிட்டாங்க. ஏய் பாட்டி, என்ன பண்ற? உனக்கு அறிவு கெட்டு போச்சா? பாபாவினுடைய வயிற்றை அமுக்கிக்கிட்டு இருக்க, பாபாவுக்கு தொல்லையாக இருக்காதா? இந்த மாதிரி பண்றியே நீ, சும்மா இரு பாட்டி அப்படின்னாங்க. ஆனா அந்த பாட்டி பெருசா எடுத்துக்கல. மறுபடியும் தன்னுடைய வேலையை தொடங்குனாங்க. வயிற்றை அமுக்கி பாக்குறாங்க, மார்புல கை வச்சு தடவி பாக்குறாங்க. இதெல்லாம் மற்ற பக்தர்களுக்கு பிடிக்கல. ஏன்னா பாபா ஓய்வெடுக்கிறாரு, அவர் ரிலாக்ஸ் பண்ணணும். இந்த பாட்டி இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஒரு 5 நிமிஷம்தான் பாபா எழுந்துட்டாரு. எழுந்து என்ன பண்ணாரு, தம் பக்கத்துல ஒரு பெரிய கட்டை வச்சிருப்பாரு பாபா. அந்த உருட்டுக்கட்டையை எடுத்து பாபா அருகிலேயே ஒரு தூண் இருந்தது. கட்டையோட ஒரு நுனியை தூண்ல வச்சாரு, இன்னொரு நுனியை தன்னுடைய வயிற்றுல வச்சாரு. அழுத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே எல்லா பக்தர்களும் இதை கவனிச்சாங்க. ஆனா யாருமே எதுவுமே சொல்லல. சொல்ல முடியாது இல்லையா, பாபா ஏதோ செய்யறாரு, அதனால அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி அழுத்திக்கிட்டே இருந்தாரு.
எல்லாருக்கும் தெரியுது, ஐயோ பாபா இப்படி அழுத்துறாரே, அந்த கட்டை வயிற்றுக்குள்ள போகுதே, வலிக்குமே பாபாவுக்கு தெரியுது. ஆனா யாரும் எதுவும் சொல்லல. உடனே கொஞ்ச நேரத்துல பாபா அந்த கட்டையை தூக்கி போட்டாரு. வந்து உட்கார்ந்துட்டாரு அவருடைய இருக்கையில. பாபா அப்புறம் கேக்குறாரு, இப்போ நான் வந்து ஒரு கட்டையை என் வயிற்றுல வச்சு அழுத்தினேனே, ஏன் யாரும் என்ன தடுக்கல அப்படின்னு பாபா கேக்குறாரு. அப்போ பக்தர்கள் சொல்றாங்க, பாபா நீங்க எது செஞ்சாலுமே சரியா இருக்கும். நீங்க ஒரு விஷயம் செய்றீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதனாலதான் பாபா நாங்க அமைதியா இருந்தோம். உடனே பாபா கேட்கிறார், ஓ அப்போ அந்த கட்டை வந்து என் வயித்தை குத்துது, அந்த வலி நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க வந்து என்னை தடுக்க மாட்டீங்களா? பாபா இப்படி செய்யாதீங்க அப்படின்னு நீங்க ஏன் என்னை தடுக்கல, தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. பக்தர்கள் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, அடடா நாம இதை செய்யாம போயிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா இதை சொல்றாங்க, இல்ல பாபா நாங்க என்னைக்கு உங்களை எதிர்த்து பேசி இருக்கோம், நீங்க எது செஞ்சாலுமே சரியா இருக்கும் பாபா, அதனாலதான் அமைதியா இருந்தோம் பாபா, ஆனா உங்களுக்கு வலிக்கும்னு எங்களுக்கு தெரியும் பாபா அப்படின்னு சொல்றாங்க. பாபா சொல்றாரு, அப்போ அந்த வலியை நான் உணர்ந்தேன், நீங்க தடுக்கணும் அப்படின்னு நினைக்கல, ஆனா அந்த வலியை சரி செய்த பாட்டியை நீங்க ஏன் திட்டுனீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போதான் லேசா புரியுது பக்தர்களுக்கு, பாபா நீங்க படுத்துட்டீங்க, உங்களை தொல்லை பண்றாங்களேன்னு தான் பாபா அப்படின்னு இழுக்கிறாங்க. அப்போ பாபா சொல்றாரு, தவறு, இது ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தும் விதம் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். ஒருத்தர் சாமியை பார்த்த உடனே திருஷ்டி எடுப்பாங்க, ஒருத்தர் தீபாராதனை காட்டுவாங்க, ஒருத்தர் கன்னத்துல போட்டுப்பாங்க. ஆனால் இந்த பாட்டி அவளுடைய பக்தியை வெளிப்படுத்திய விதம் இப்படி, அதாவது கை கால்களை அமுக்கி விடுறது. இந்த மாதிரியான ஒரு விதத்துல அந்த பாட்டி தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்திட்டா. ஆனால் அவள் வெளிப்படுத்திய அந்த பக்தின்றது எனக்கு இதமாகத்தான் இருந்தது. நேரத்திற்கு கால் கைகளை அமுக்கி விடும் பொழுது எனக்கு நல்லாதான் இருந்தது. ஆனால் அந்த பாட்டிக்கு அதில் ஒரு சந்தோஷம் அப்படின்னும் பொழுது நான் தடுக்க விரும்பல. எனக்கு கை கால்களை அமுக்கி விடுறது ஒரு பக்தைக்கு ஒரு பக்தருக்கு சந்தோஷம் தருது அப்படின்னா அதை நான் தடுக்கிறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அது அவர்களுடைய சந்தோஷம். அதனாலதான் எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். அதே போல அந்த பாட்டியை என்னுடைய பக்தையாக நான் பார்க்கல. இன்னொரு விஷயம், அந்த பாட்டியை நான் என்னுடைய தாயாக உணர்ந்தேன். எப்போ ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை தொட்டு பார்க்கிறா, தடவி பார்க்கிறா, வயிற்றை அழுத்தி பார்க்கிறா அப்படின்னா அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னு அந்த தாய் தெளிவுபடுத்துறா.
அதாவது பாபாவினுடைய ஆரோக்கியத்தை அந்த பாட்டி தெளிவுபடுத்திக்கிறா. கை கால்கள்ல ஏதாவது பூச்சிக்கடி இருக்கா, வயிற்றுல பூச்சி இருக்கா, கல்லு மாதிரி இருக்கா வயிறு, இதெல்லாம் ஒரு தாய் தன் கைகளால இதமாக பதமாக தொட்டு பார்க்கும் பொழுது உணரக்கூடிய விஷயங்கள். இதத்தான் அந்த பாட்டி பண்ணா. அந்த பாட்டிக்கு இதில் ஒரு பேரானந்தம். அந்த பாட்டி என்னை அழுத்தி பார்த்து நான் ஆரோக்கியமாக இருக்கிறேனா, நான் நல்லா இருக்கேனா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிட்டா. இதுல எந்த தவறும் கிடையாது. அதனால நீங்க அந்த பாட்டியை திட்டுனதும் முறை இல்லையே அப்படின்னு பாபா எடுத்து சொன்னாரு. அதற்கு பிறகுதான் மற்ற பக்தர்களுக்கு புரிஞ்சது, நாம எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டோம், பாபா தூங்குறாரு, அவரை தொல்லைப்படுத்த கூடாது அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா அந்த பாட்டியினுடைய பக்திக்கு மரியாதை கொடுத்து பாபா தன்னையே வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. அந்த பாட்டியை அமுக்கின அந்த வேகத்துக்கெல்லாம் அமைதியா இருக்காரு அப்படின்னா பாபாவினுடைய முழு உடல் ஆரோக்கியத்தையும் அந்த பாட்டி பரிசோதிச்சிட்டா. நாம கூட தான் மருத்துவர்கிட்ட போகும் பொழுது நம்மளுடைய கண்களை மருத்துவர் அகற்றி பார்ப்பாரு, நாக்கை வெளியே நீட்டி பார்ப்பாரு, ஸ்டெதாஸ்கோப் வச்சு பார்க்கறாரு, முதுகுல எல்லாம் அழுத்தி பார்க்கறாரு. அப்போ நாம வலியை உணர்ந்தாலும் கூட நாம ஏன் அமைதியா இருக்கோம்? அப்போ நம்முடைய உடல் ஆரோக்கியம்ங்கிறது மருத்துவருக்கு தெரிய வரணும் இல்லையா? அப்போதான் அவர் நமக்கு மருந்து கொடுப்பாரு. அதே நிலைதான் அந்த பாட்டி தன்னுடைய வயதாலேயும் அனுபவத்தாலேயும் ரொம்ப உயர்ந்தவங்க. பாபா நல்லா இருக்காரா இல்லையாங்கிறத அந்த பாட்டி உறுதிப்படுத்திக்கிட்டாதான் பாட்டியின் அடுத்த நடவடிக்கை பாபாவுக்காக என்ன செய்யணும்ன்றது அந்த பாட்டி தீர்மானிக்க முடியும். பாபாவை கவனிக்க வேண்டிய முழு பொறுப்பும் அந்த பாட்டிக்கு இருந்தது. அதை உறுதிப்படுத்திக்கிறதுக்காகத்தான் அந்த பாட்டி அமுக்கி பார்த்தா. ஆனா அதை புரிஞ்சுக்காத பக்தர்கள் பாட்டியை சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பாபா ரொம்ப அழகா புரிய வச்சிட்டாரு. பக்தையாக இருந்து என்னை பரிசோதிச்சாலும் அதை நான் முழுசா ஏத்துக்குவேன். ஆனா ஒரு தாயாக இருந்து அவங்க என்னை பரிசோதிச்சதா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு பாபா அன்னைக்கு அந்த பாட்டியின் அன்பையும் பக்தியையும் உயர்ந்த இடத்துல வச்சிட்டாரு. அதனால யாருமே இப்படித்தான் என்னை வழிபடணும், அப்படித்தான் என்னை வழிபடணும், நீங்க என்னை கும்பிடணும் அப்படின்னு பாபா யாரையுமே சொன்னது கிடையாது. யார் எப்படி கும்பிட்டாலும் யார் எப்படி வழிபட்டாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்பவர் தான் பாபா. நாம சர்க்கரை வைத்து வழிபட்டாலும் பாபா ஏத்துக்குவாரு, பால் வச்சு வழிபட்டாலும் பாபா ஏத்துக்குவாரு.
பாபா என்கிட்ட எதுவுமே இல்லை, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னாலும் முழுசா ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் பாபா. அதுதான் அன்னைக்கு உணர்த்தினாரு. அதற்கு பிறகு அந்த பாட்டி செய்த பெரிய சேவை அப்படின்றது எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அடடா, நாம தான் தப்பா பேசிட்டோம், பாட்டி வந்து பாபா ஆரோக்கியமா இருக்காரா அப்படின்னு தான் பாட்டி பார்த்தா, நாம தான் அந்த பாட்டி வந்து தொல்லை பண்றதா நினைச்சிட்டோம். அதற்கு பிறகு அந்த பாட்டி கிட்ட எல்லா பக்தர்களும் மன்னிப்பு கேட்டாங்களாம். அதற்கு பிறகு பாபாவே சொல்றார், உங்களை மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இத சொல்லல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா என்னை வணங்குறீங்க. உங்களுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி என்னை சந்திக்கிறீங்க. ஒருத்தர் இனிப்புகள் கொண்டு வந்து கொடுக்குறீங்க, ஒருத்தர் சால்வையை கொண்டு வந்து சந்திக்கிறீங்க, ஒருத்தர் நிறைய மலர்களை கொண்டு வந்து என்னை சந்திக்கிறீங்க. உங்களுடைய இந்த முறைகள் எல்லாம் நான் ஏத்துக்கும் பொழுது பாட்டியால எங்கேயும் போக முடியாது. பாட்டியால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் என்னை அழுத்தி பார்த்து நான் நல்லா இருக்கேனான்னு உறுதிப்படுத்திக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் உணவை கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு வேலையை அந்த பாட்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த பாட்டி அவங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டாங்க. அதனால அந்த பாட்டி செஞ்சது ஒரு பக்தையாகவும் சரிதான், ஒரு தாயாகவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டாரு பாபா. இதுதான் நாம பாபாவை இப்படிதான் வழிபடணும்னே கிடையாது. நாம பாபாவை எப்படி வழிபட்டாலும் இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப உண்மையாக இருக்கணும். பக்தி அப்படிங்கிறது ரொம்ப தூய்மையா இருக்கணும். அது ஒண்ணுதான் நம்ம கிட்ட பாபா எதிர்பார்க்கிறது. மற்றபடி பாபா ரொம்ப எளிமையானவர். இதுதான் சாய் சத் சரிதம்ல 24வது அத்தியாயம்ல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம் 24வது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.